துலாம் ராசி தான். துலாம் ராசி 2025 சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். துலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது தராசு மாதிரி ஒருத்தவங்களை அவங்க நம்ப மாட்டாங்க, நம்பினாங்கன்னா முழுமையா நம்பிடுவாங்க. வியாபாரம் பண்ற இடத்துல நமக்கு தெரியாத ஒரு மறைமுக எதிரி உருவாகிட்டே இருப்பாங்க. அந்த சின்னதுலயே நம்ம வந்து சரி பண்ணோம். அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சத்ருவோட பலம் இழந்து நமக்கு வெற்றி கிடைக்கும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆலயத்துல வருகின்ற 30ஆம் தேதி சண்டியாக பூர்த்தி 2 வருட வருடாபிஷேகம் நடக்க இருக்கு. அதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன், கஷ்டம், கவலை, துன்பம், துயரம் இது எல்லாமே நீங்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும், குழந்தை பேரு வேணும் எனக்கு, அதே மாதிரி திருமண தடை நீங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புஷ்பாஞ்சலி பூஜையில நீங்க உடனே கலந்துக்கோங்க. அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி நடக்க இருக்கு. அம்பாளுக்கு உங்களுடைய கரங்களாலேயே புஷ்பாஞ்சலி பூஜை நீங்க செய்யலாம். நல்ல வண்ண வாசனை மலர்கள் கொண்டு அம்பாளுக்கு நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது, மனமாற பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் உடனுக்குடன் நிறைவேறும். கேட்டதை கொடுக்கும் அந்த தாயாருக்கு நம்ம 30ஆம் தேதி அனைவரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையா வழிபாடு செய்யும் பொழுது நீங்க நினைத்த காரியம் நடக்கும். இதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. 301 ரூபாய் இதற்கான கட்டணம். இன்னைக்கு நம்ம ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகள் ரொம்ப அழகா Sai Balaji நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப சனி பெயர்ச்சி பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம். துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் சாய்ராம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar. Maraimalai Nagar main ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல, ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல, எஸ்பிஐ பேங்க் கீழே தான் நம்மளோட SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. காலையில 10 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் அவைலபிள் இருக்கு. வாழ்க்கையில அது எந்த மாதிரி கஷ்டமா வேணா இருக்கட்டுங்க, முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட SRISHTI OLIயில வந்தா என்னோட வாழ்க்கை மாறும்னு நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேன். சத்தியமா சொல்றேன், இறைவனோட அனுகிரகத்தோட குருமார்களோட ஆசீர்வாதத்தோட உங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்த்து நீங்களே வந்து இங்க குடும்பத்துல ஒரு உறுப்பினரா மாறுவீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனி பெயர்ச்சி பலன் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம் இந்த வாரம் ஃபுல்லா. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி தான். துலாம் ராசி 2025 சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பண்ணிட்டு தான் நம்ம பார்க்கற வழக்கம். ஸோ அந்த மாதிரி குரு வணக்கத்தை சொல்லிட்டு இந்த துலாம் ராசிக்கான 2025 சனி பெயர்ச்சி பலன் பார்க்கலாம்.
என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறைப்படி சித்தர்களோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரியோட கருணையினால வரக்கூடிய பக்தர்களோட அந்த சிருஷ்டி ஒளி சொந்தங்களோட கஷ்டத்தை இங்க போக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களும் தீர்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசிக்கான 2025 சனி பெயர்ச்சி பலன். துலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது தராசு மாதிரி ஒருத்தவங்களை அவங்க நம்ப மாட்டாங்க, நம்பினாங்கன்னா முழுமையா நம்பிடுவாங்க. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னா ரெண்டும் கட்டானாவே இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த துலாம் ராசி அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு 2025 சனி பெயர்ச்சி எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட ஆறாவது இடத்துல தான் சனி பகவான் வர்றாரு. அவங்களோட ராசி கட்டத்துல ஆறாம் இடத்துல வராரு. ஆறாம் இடம் அப்படின்னும் பொழுது ருண ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரோகம் சத்ரு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ மறைமுக எதிரிகள் தொல்லைகள் அதிகமா இருக்கும். ஸோ நேருக்கு நேர் எதிர்க்கிறவனை கூட நம்ம சமாளிச்சிடலாம், மறைமுகமா இருக்கிறவனை எப்படி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த காலகட்டம் அப்படின்னு. ஆனா சனி பகவானோட 70% வந்து இப்ப கருணை பார்வை உங்க மேல இருக்கு. அதனால சனீஸ்வர பகவானோட கருணையை கொண்டு அந்த எதிரிகளை நம்ம வந்து சமாளிக்க முடியும். ஸோ எதிரி வந்து மறைமுக எதிரிகளா இருக்குமாங்க. அதே போல இடுப்புக்கு கீழே, அதாவது கால் பகுதிகளில் பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த கால் பகுதிகள் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா நடைப்பயிற்சி அப்படின்றது நீங்க பண்ணணும். ஸோ ஹைடிலாக இல்லாமல் நடைப்பயிற்சி பண்றது ரொம்ப உங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். அதே போல உடம்பு வேர்வை வர மாதிரி வேலைகள் செய்யணும். ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் உடம்பு வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஏன்னா ரோகம் இல்லையா? ஸோ சின்ன விஷயம்னாலும் உடனே டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் படுத்தணும். ஸோ எந்த சூழ்நிலையும் நீங்கள் ஆப்ரேஷன் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இது ஒப்புக்கொள்ளக்கூடாது. ஸோ அந்த 2.5 காலம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ வியாபாரம் பண்ணுற இடத்துல நமக்கு தெரியாத ஒரு மறைமுக எதிரி உருவாகிட்டே இருப்பாங்க. அந்த சின்னதுலேயே நம்ம வந்து சரி பண்ணணும். அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிருஷ்டி ஒளியில அதுக்கு ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளுக்கு பேர் தான் கன் மெட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்டோன் தான். ஸோ எப்படி வந்து துப்பாக்கியிலிருந்து தோட்டா வெளியே வந்து அதோட இலக்கை எப்படி போய் அடையுதோ, அதே போல மறைமுக எதிரி, நமக்கு மறைஞ்சு நம்மளை அட்டாக் பண்ணக்கூடிய எதிரிகளை இந்த சனி ஈஸ்வர பகவானோட கருணை பார்வை விழும், ஸ்பிரிச்சுவலியா குரோத் கொடுப்பாரு. பிளஸ் வந்து நமக்கு வந்து சத்ரு வந்து பலம் இழக்க செஞ்சிருவார். இந்த கன் மெட்டல் யூஸ் பண்றதுனால சத்ருவோட பலம் இழந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து ஒருத்தரை எதிரியா கதிரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்கள எதிர்த்து நம்ம நிறைய வேலைகள் பார்ப்போம். நமக்கு யாருன்னே எதிரி தெரியல. அப்போ அந்த எதிரி முன்னாடி நம்ம வளர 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 அந்த எதிரியோட அந்த தோல்வியின் காரணமாக அந்த எதிரி நமக்கு முன்னாடி வெளியே வரக்கூடிய ஆற்றல் இந்த கன் மெட்டல் கொடுக்கும். அப்படி வெளியே வந்தாலும் அந்த எதிரி பலம் இல்லாத எதிரியா மாறிடுவாங்க.
இதனால நீங்க சிருஷ்டி ஒளியில அந்த கன் மெட்டல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒண்ணு பிராஸ்லெட் இல்லைன்னா மாலை வந்து வாங்கிக்கோங்க. அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஒரே பரிகாரம் தாங்க. ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்றதுதான் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமானது. அதே போல காக்கைக்கு உணவளிக்கிறது, ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆதரவற்றவங்களுக்கு இந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஷெல்டரே இல்லாம இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கம்பளி வாங்கி தர்றது, போர்வை வாங்கி தர்றது, உணவு வாங்கி தர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். ஸோ ரோகம் அப்படின்னும் பொழுது ஏதாவது ஒரு இது ஒன்று போனா ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்றுன்ற மாதிரி வியாதிகள் வரும். ஸோ அந்த வியாதிகள் வராமல் இருக்கணும்னா உங்க வேர்வைகள் சிந்துற மாதிரி நீங்க வேலைகள் செய்யணும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வேலையே செஞ்சது இல்லை சார் அப்படின்னம்னா நீங்க ஒரு ஜிம்லையாவது சேர்ந்து நீங்க ஏதாவது ஒரு ஒர்க் அவுட்டாவது பண்ணுங்க. ஸோ உங்களோட உடம்பு உழைப்புன்றதன் மூலயமா அதை வந்து மாற்ற முடியும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சனீஸ்வர பகவானோட கருணை பார்வையினால உங்களோட சத்துருக்களை வந்து அழிக்க முடியும். 70% இருக்கு. ஸோ 100ல 70% இருக்கிறதுனால சத்துருக்களை அழிக்க முடியும். இதனாலதான் மந்தக்காரகன் சொன்னாலும் ருணம் ரோகம் நம்ம கிட்ட உறவாடி இருப்பாங்க, அவங்களே நமக்கு சத்ருவா மாறுவாங்க. அது வந்து மறைமுக சத்ருவா மாறுவாங்க. ஸோ நம்மள வீட்டில் வந்து சாப்பிட்ருப்பாங்க, நம்ம கூட நல்லா பழகி இருப்பாங்க, நம்மளை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பிற இடத்துல அவதூறா அவங்களே பேசுவாங்க. ஸோ இவனா இப்படி பேசுனா, இவங்களா இப்படி பேசுனாங்க, நமக்கே ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இது இருக்கும். அதே போல சின்ன வியாதி தானே நான் நினைச்சேன், எனக்கு என்ன இவ்வளோ பெரிய வியாதின்னு சொல்றீங்களா டாக்டர், நான் அப்படி எதிர்பார்க்கவே இல்லையே, நான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கரெக்டாக தானே எடுத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி நீங்க வந்து யோசிக்க கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துருங்க. ஒரு சின்ன கால் வலிக்குதா, அந்த கால் வலிக்கு என்ன சொல்யூஷன், தலை வலிக்குதா அதுக்கு என்ன சொல்யூஷன், அதாவது கண் பார்வைய பிரச்சனையா அதெல்லாம் என்ன சொல்யூஷன் என்னன்றதை அப்பப்பவே பார்த்துட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையிலேருந்து அது விடாது. அதே போல எதிரி தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு நான் சொன்ன இந்த விஷயங்களை பண்ணுங்க. கன் மெட்டல் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கவச்சமாகவும் இறை சிந்தனையை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் அது கொடுத்துரும். ஏழைகளுக்கு உணவளிப்பதன் மூலியமாக நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் போகும். அதே போல ஒவ்வொரு அமாவாசை தோறும் வந்து பாத்தீங்கன்னா கடல் ஸ்தானம் பண்ணுங்க. கடல்ல போய் டைரக்டா குளிக்காம பக்கெட்டியில தண்ணி எடுத்து மேலே ஊத்தி அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரா நின்ற மாதிரி நீங்க வந்து வேண்டுங்க. செவ்வலரி மலர் கையில வச்சு வேண்டுங்க. இறைவா, உன்னோட அருளாலையும் ஆசினாலையும் மூதாதையரோட அருளாலையும் ஆசினாலையும் எனக்கு வரக்கூடிய ரோகங்கள் இல்லாத வாழ்க்கை, எனக்கு வரக்கூடிய எதிரி இல்லாத வாழ்க்கை எனக்கு வந்து கொடுங்க. அதாவது எனக்கு எதிரி வரணும்னு இருந்தா அதை இல்லாம பண்ணுங்க, எனக்கு ரோகம் வரணும்னு இருந்தா அது இல்லாம பண்ணுங்க, உங்களை மனசார வேண்டும்னு சொல்லி அந்த செவ்வலரி மலரை அந்த கடல்ல போடுங்க. இந்த மாதிரி 3 வாட்டி போட்டுட்டு அங்க இருந்து நேரா எங்கேயும் போகாம அங்க இருந்து நேரா பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாள் கோவில்ல உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி 9 வாட்டி பெருமாளை சுத்துங்க. என்னங்க கடல்ல குளிக்கிறதுக்கும் பெருமாளுக்கும் என்னங்க சம்பந்தம், அதனால எப்படிங்க ரோகம்னா காக்கும் கடவுள் பெருமாள் தான். அந்த பெருமாளை பிடிக்கும் பொழுது சனீஸ்வர பகவானோட கருணை பறவைனால ரோகமும் இருக்காது, சத்துருவும் இருக்காது. ஸோ இந்த பரிகாரத்தையும் கன்மெட்டலையும் வாங்கி இந்த 2025 துலாம் ராசி நேயர்கள் 70% சனீஸ்வர பகவானோட கருணை பறவைனால உங்க வாழ்க்கை மாத்துங்க. ஸோ இனி வருங்காலங்களில் அடுத்த ராசிகளுக்கான சனி பயிற்சி பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
துலாம் ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, என்ன பரிகாரம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. சாய் பாலாஜியை நீங்க நேர்ல மீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. சிருஷ்டி ஒளியில நேர்லையும் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நம்ம ஆலயத்துல நடக்க இருக்கின்ற புஷ்பாஞ்சலி பூஜை உங்க கரங்களாலேயே புவனேஸ்வரி அம்பாளுக்கு நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 301 ரூபாய் கட்டணம் செலுத்தி புஷ்பாஞ்சலி பூஜை உங்க கைகளாலேயே நீங்க செய்யலாம். உங்களுக்கு இருக்கின்ற திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, கடன், கஷ்டம் எல்லா துயரமும் போகணும், நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலியா யோகமா எனக்கு வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.